தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் 11 வியாழக்கிழமை சரியாக மதியம் 2 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். நேற்றைக்கு தமிழகம் மற்றும் புதுவையில், அதாவது பரவலான பகுதிகளில் வறண்ட வானிலை, அதாவது குளிர்காற்றின் சதவீதமே அதிகரித்து காணப்படுகின்ற நிலையில் டெல்டா கடலோரத்தின் சில பகுதிகளிலையும் தென் கடலோரத்தின் சில பகுதிகளில் மட்டுமே ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி நேற்றைக்கு சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து அந்த கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது டெல்டாவின் தெற்கு முனைப்பகுதிகள் வரைக்குமே தொட்டுக்கொண்டு அப்படியே தென் கடலோரத்தை பகுதிகளை தொட்டுக்கொண்டு இலங்கைக்கு வட இலங்கைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக அமைந்து இந்த நிகழ்வு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. நேற்றும் பகுதிகள்னா நேற்றைக்கும் சரி, இன்றைக்கு பகுதி காலை வேளையிலும் சரி, தற்பொழுது இப்போ நான் அறிக்கை கொடுக்கக்கூடிய முந்தைய காலகட்டங்கள் வரைக்குமே இந்த நிகழ்வு எங்கே இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த நிகழ்வானது இலங்கைக்கு தெற்கு புறமாகவும் மாலத்தீவிற்கு தென்கிழக்கு புறமாகவும் நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளை நிலை பெற்று வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து தற்பொழுது 15, 16 கடந்து ஒரு கிழக்கு காற்றின் அளவை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அந்த வளிமண்டல சுழற்சி, அதாவது காற்று சுழற்சியாக அந்தமானிற்கு தெற்கு புறமாக அங்கே பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தில் அந்த சுழற்சியானது கிழக்கு காற்றை ஏற்றி அப்படியே தென் மேற்கு திசையாக இலங்கை தொட்டுக்கொண்டு வட இலங்கையும் மற்றும் அவ்வப்பொழுது இந்த நிகழ்வு நம்ம நேற்றுக்கே சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வு இந்த குமரிக்கடல் ஒட்டிய தெற்கு பகுதியாக நிலவக்கூடிய இந்த நிகழ்வு அவ்வப்பொழுது வடக்கு தெற்காக இந்த நிகழ்வை மாற்றி மாற்றி இந்த திசையை அமைக்கும் பொழுது காற்றின் திசைகள் மாறும் பொழுது நமக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதை தான் வந்து அவங்க 15 தேதி காலகட்டங்கள் வரைக்கும் ஒரு மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்ன அடிப்படைன்னு சொல்லலாம். இப்போது இந்த நிகழ்வு வந்து சற்று நேற்றைக்கு அந்த இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சற்று மேற்காக நகர்ந்து மறுபடியும் வடக்கு அப்படின்ற மாதிரி இந்த காற்றை திசை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தற்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு போல ஆங்காங்கே ஒரு லேசானது மழைப்பொழிவாக சில மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவு மந்தமான ஒரு சூழ்நிலையோடு இந்த டெல்டா கடலோரத்தின் பகுதிகளிலையும் தென் கடலோரத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை அமைப்பை போல ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக காரணிகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது இன்றைக்கும் நாளைக்கும் தொடருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பெரிதளவிற்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இல்லாமல் இது தொலைவில் இருந்து கொண்டே அந்த காற்றின் ஏற்றம் அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு அங்கே சில இடங்களில் சில மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தென் கடலோர பகுதிகளிலையும், அதாவது ராமநாதபுரம் பகுதியின் கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய மண்டபம் போன்ற பகுதிகளிலையும் சில அந்த தென் கடலோர பகுதிகளான தூத்துக்குடி, காயல்பட்டினம் திசையின் விலை கடலோரத்தில் ஒட்டிய பகுதிகளில் இப்படி ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை. அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது டெல்டாவின் கடலோரம் ஒட்டிய வடகடல் டெல்டாவின் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நாளைக்கு சற்று கூடுதல் பரப்பாக கடல் ஓரத்தை மட்டும் சொல்கிறேன். அங்கே அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த கிழக்காற்று ஏறுதோ அந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். பெரிதளவிற்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக 15 காலகட்டங்கள் வரைக்குமே கிடையாது. ஆங்காங்கே உண்டு. நேற்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து 2 சென்டிமீட்டர் அளவிற்கும், கோடியக்கரை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம் மாவட்டத்தின் பாம்பன், நாகப்பட்டினத்தின் வேதாரண்யம், ராமநாதபுரம் மாவட்டத்தின் தங்கச்சி மடம், திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு, காக்காட்சி, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா தலா 1 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கொடுத்திருக்கிறது. தற்பொழுது இந்த நிகழ்வானது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் குறிப்பாக இலங்கைக்கு நேர் தெற்காக பயணிக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படியே இணைப்பு சுழற்சிகளால் பிணைக்கப்பட்டு சுமத்ரா தீவு அருகே ஒரு சுழற்சி சுழன்று வரக்கூடிய அதே நிலையில் தெற்கு அந்தமான் பகுதிகளில் வரக்கூடிய அந்த ஒரு வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சிக்கு காற்று அப்படியே வடக்காக பயணித்து அப்படி தென்மேற்காக இந்த காற்றை ஏற்றி உள்ளீடாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வளிமண்டல சுழற்சியானது காற்று சுழற்சியாக அது மெல்ல மெல்ல நகர்ந்து இலங்கைக்கு ஒட்டிய பகுதிகளில் வந்து அமையும் பொழுது தான் நமக்கு இந்த கிழக்கு காற்றின் அளவுக்கு சற்று வட இலங்கை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே ஏறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதால கிழக்கு காற்று சற்று கூடுதல் பரப்பில் இப்போ போன சுழற்சி கிடைக்க பெற்று பார்த்தீங்களா, அதை விட சற்று கூடுதலாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரப்பளவில் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். 15 காலகட்டங்கள் தாண்டி 16, 17, 18 இந்த காலகட்டங்களில் தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவிற்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். இந்த மழைப்பொழிவு பெரிதளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இல்லாமல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கிழக்கு காற்றின் ஏற்றத்தை கொடுக்கும் அமைப்பாக இருந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கிறது. 16, 17, 18 என்பது 3 நாட்களும் தொடர்ச்சியாக இந்த மழைப்பொழிவு இருக்காது. இந்த நிகழ்வானது தெற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மீண்டும் இருக்கும். இப்போ போகிற அதே அப்படியே அதே ப்ராசஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைய பெற்ற ஒரு சுழற்சியாக ஒரு சுழற்சி இன்னொரு சுழற்சியை மையமாக ஏற்க, அதாவது ஒரு தனிப்பட்ட முறையில் சுழறக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்படுத்தாமல் கிழக்கு, அதாவது தெற்கு நீராவி காற்றை எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிழக்காக நேர்கிழக்காக செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்விற்கு சுழலக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து சுழன்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனை தொடர்ந்து இந்த தெற்கு காற்றையும் சற்று வலுவாக தெற்கு அலைகோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்விற்கும் செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து வடக்கு காற்று, அதாவது குளிர்காற்றை எல்லாம் அப்படியே தெற்காக ஈர்க்கப்பெற்று தென் அரைக்கோள நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது 20 தேதிகள் கடந்து ஒரு நிகழ்வு உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த நிகழ்வு அது அங்கேயே தான் அப்படியே பயணிக்கக்கூடிய ஒரு, அதாவது சுமத்ரா தீவு அருகே இருந்து சுழன்று கொண்டே தீவிரமடைவதற்கான ஒரு ஆயத்த பணிகளை மேற்கொள்ளும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வு தான் 25 தேதி காலகட்டம் வரைக்குமே இதெல்லாமே ஒன்றிணைய பெற்று ஒரு நிலைத்த ஒரு சுழற்சியாக வரும் வரைக்கும் இந்த நிகழ்வானது தீவிரமடைந்து அப்படியே மெல்ல மெல்ல மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அப்படியே பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஒரு வளிமண்டல சுழற்சி என்ன பண்ண போகுதுன்னா வட இலங்கை ஒரு 3000 மீட்டர் உயரத்திற்கு வட இலங்கை முதல் அப்படியே அரபிக்கடல் வரைக்குமே இந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக மாலத்தீவையும் லட்சத்தீவு பகுதிகளில் ஒரு சுழற்சியாக நிலவ பெற்று இந்த குளிர்காற்றின் சதவீதத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைக்க ஒரு அமைப்பாக அமையும். எங்கன்னா அப்போ மத்திய இந்திய தரைப்பகுதியில் இருக்க அந்த குளிர்காற்றானது சற்று வடக்காக தள்ளப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ குளிர்காற்றின் சதவீதம் என்பது குறைந்து ஒரு வெப்பம், அதாவது எப்படி சொல்கிறது, இதை குளிர்காற்று இல்லாத போது நமக்கு நிலவும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்கள், அதாவது 25 தேதிகள் கடந்து கிட்டத்தட்ட 20 25 தேதிகள் ஆயிடும். இந்த நிகழ்வு வந்து மெல்ல மெல்ல மேற்குன்றது நகரக்கூடிய அமைப்புன்றது டிசம்பர் மாத கடைசி வரைக்கும் அந்த நிகழ்வானது மெல்ல மெல்ல மேற்காக நகரக்கூடிய ஒரு அமைப்பாக, ஏன்னா தெற்கு நீராவி கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அந்த நிகழ்வுக்கு கிடைக்கப்பெறணும். அப்போ தீவிரமடையணும். தீவிரமடைஞ்சு அதில் இருக்க அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், அதாவது கடல் வெப்ப சார்ந்த அலைவுகளை பிடித்து கொண்டு இந்த நிகழ்வு அங்கே பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடம் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. தற்பொழுது வரைக்கும் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வரைக்குமே, அது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருந்தாலும் சரி, குமரிக்கடல் பகுதிகளிலையும் அதற்கு ஏற்ற வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், கடல் சார்ந்த வெப்பமும் இருந்தாலும் சரி, வெப்ப நீரோட்டம் வலுவான பாதையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனைத் தொடர்ந்து டெல்டாவின் வடக்கு பகுதி வரைக்குமே அடுத்த தீவிர நிகழ்வாக ஒன்று உருவானால் சொல்கிறேன், இந்த நிகழ்வு இந்த இடத்துல தான் ஏறப்பெறும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. முதல்ல இந்த நிகழ்வு தீவிரம் அடையட்டும். கண்டிப்பாக நிகழ்வான தீவிரத்திற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை என்பது 25 தேதி கடந்துதான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். எம்ஜிஓ ஆக்டிவிட்டீஸ்ன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. வலுவாக இல்லாமல் ஒரு வீக்காக செக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுன்றதால அப்போது மழைப்பொழிவு உருவாவதற்கு ஒரு சூழ்நிலை இருந்தாலும் காற்றின் அமைப்புகள் என்பது அதற்கு ஒரு ஏற்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கணும். இது அடுத்தடுத்த நாட்களில் வானிலை அப்டேட்ஸில் வந்து மாற்றம் கொடுக்குறோம். கண்டிப்பாக இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய, அதாவது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த சுழற்சிக்கு செல்லக்கூடிய காற்றின் தாக்கம் தான் தற்பொழுது டெல்டாவின் கடலோரத்தின் பகுதிகளில் சில இடங்களிலும், தென் கடலோரத்தின் பகுதிகளில் சில இடங்கள்லையும் ஒரு லேசான முதல் மிதமான மழைக்காகவே ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னும் சில நாட்கள், இன்னும் ஒரு 4 நாட்கள் கழித்து தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஒரு கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் குளிரலையின் தாக்கத்தை பொறுத்து மழைப்பொழிவு அவ்வப்பொழுது மாறி மாறி இடங்கள் அமைப்பெறும் வாய்ப்பும் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சொல்லலாம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கலாம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.